Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் 2025ஆம் ஆண்டு 12 ராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே நுழைகிற மாதமே புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நம்முடைய புதன் பகவான். புதன் பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிக்க போகிறார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே அதிகமாக வழிபாடை நோக்கி போகிறது நம்முடைய பெருமாள். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லாத நபர்கள் யாரும் இருக்க முடியாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்தளவு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயில் போங்க, அல்லது குறைஞ்சது ஒரு 4 முறையாவது பெருமாள் கோயில் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ள பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உள்ளே வந்துட்டாலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி தான் சூரிய பகவான். அப்போ 12க்குரியவன் ராசிக்குள்ளே வந்தால் எப்படி மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். பொதுவாகவே ஒரு ஒளி கிரகம் நம்மளுடைய ராசிக்குள்ளே வருவது சிறப்பு. அது 12ஆம் இடமாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடமாக இருந்தாலும் சரி, 6ஆம் இடமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்த அதிபதியாக இருக்கிறத பற்றி கவலையே படத்தவர். ஒளி கிரகமாகிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துட்டான்னா இருட்டுக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படியே இருள் அதாவது நீங்கள் எவ்வளோதான் லைட்டை போட்டு உட்காந்தாலும் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினைக்கும் ஒன்று கரண்ட் பிடிங்கிறாங்க, இல்லைன்னா யாராவது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, கடந்த காலங்களில் உங்களுடைய அத்தனை விதமான ஒரு ஆசைகளையும் சரி, உங்களுடைய அத்தனை விதமான முயற்சிகளையும் சரி, ப்ராப்பராக பக்காவாக நீங்கள் கொண்டு போன விஷயத்த எப்படி கெடுக்கணும் அப்படிங்கிற பிளான் போட்டு கெடுத்தவங்க தான் பல நபர்கள். அந்த இடத்துல நீங்கள் தலை குனியணும், நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் டார்ச்சர் அனுபவிக்கணும், மன ரீதியாக நீங்கள் டிப்ரெஷன் ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி பல நபர்களுடைய சூழ்ச்சி இருந்திருக்கு. அப்போ எதிராளிகளாக இருந்தால் எதிர்த்து நின்றுவீங்க.
எவன் அடிக்கானே தெரில, யார் குத்துறானே தெரிலங்கும் போது எப்படி எதிர்க்க முடியும்? அப்போ ப்ராப்பராக பக்காவாக என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு பாதுகாப்புங்கிற ஒரு வளையத்தை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் அது சாத்தியம் இல்லை. காப்பானை விட திருடனுத்தான் அதிக மதிப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு தான் will power அதிகம் வாங்கி. அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுடைய திறமைகளை அத்தனையும் லாக் பண்ணி கஷ்டப்படுத்திட்டாங்க. அப்போ இந்த கஷ்டங்களுக்கு விடிவு காலம், இந்த கவலைகளிலிருந்து ஒரு விடிவு காலம் வேணும்னு ஆசைப்படுற அன்பார்ந்த நம்முடைய கன்னி ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சூரிய பகவான் கொடுக்க போகிறார். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு அற்புதமான செயல்பாடு என்னென்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியாகிய புதன் பகவான் உங்களுடைய ராசியில் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே பயணிக்கிறார். இப்போ சூரியனுடன் சேர்ந்த புதன், புத ஆதித்ய யோகம் நம்ம சொல்லுவோம். சூரியனும் புதனும் ஒன்று கூடி அமர்ந்து விட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றக்குரிய, அதாவது ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு. எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். உங்களுடைய will power அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் இன்று முதல், அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நாள் முதல் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்க ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் பயன்படுத்தலைன்னா மீண்டும் 11 மாதம் காத்திருக்கணும் இந்த முழுமையான ஆளுமை சக்தியை நீங்கள் பெறுவதற்கு. 1.5 வருஷம் நீங்கள் பட்ட பாடு பெரும்பாடு. இந்த 1.5 வருஷத்தில் நிறைய பிரச்சனையை எதிர்கொண்டுட்டீங்க, நிறைய ஏமாற்றத்தை எதிர்கொண்டீங்க, நிறைய துரோகத்தை எதிர்கொண்டீங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டணும். நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு எதிராக ஒருத்தன் கடையை போட்டு உட்காந்து நம்ம என்ன பாடுபடுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல. முன்னேறணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்களே உயர்த்தி விடுவீங்க பல நபர்களை. பல நபர்களுக்கு ஐடியா கொடுக்குற உங்களுக்கே உங்களுடைய ஃபுல் ஐடியா வாங்கிட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டாக இயங்குனா எப்படி இருக்கும்? அப்போ அந்தளவுக்கு தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. அப்போ சரியான ஒரு பாடத்தை புகட்டணும், சரியான ஒரு வழிமுறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதமே உங்களுக்கு சரியான மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க உறுதியாக சொல்கிறேன், தொடர்ந்து பெருமாள் கோயில் போங்க. இந்த மாதம் முழுவதும் தினமும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அல்லது குறைஞ்சது புதன்கிழமை புதன்கிழமை கண்டிப்பாக பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். நீங்கள் எந்த அளவுக்கு பெருமாளை முழு மனதோடு கோவிந்தா கோவிந்தா என்னுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணி கொடுங்க கோவிந்தா அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியாகிய புதன் பகவானும் உங்களுடைய ராசியில் நுழைந்திருக்கின்ற சூரிய பகவான் ஒளி கிரகமாகிய சூரிய பகவானுடைய முழுமையான ஆற்றல் மூலமாக ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டாகும். ரெண்டாவது ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி மற்றும் 8ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ நீங்கள் எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த புதிய முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் வேலையை முடித்த பிறகு உங்களுடைய வெற்றிக்கான ஒரு கொண்டாட்ட செயல்பாடாக வச்சுக்கலாம், மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வாய் விட்டு ஒரு விஷயத்த செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, அல்லது தற்பெருமைன்னு சொல்லுவோம், நான் என்னால் முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, நான் செஞ்சிருவேன், நான் செஞ்சு முடிச்சிருவேன், இத்தனை நாளில் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி டார்கெட் வைக்கவே வைக்காதீங்க. உங்களால் முடியுங்கிறது கிரகமும் சொல்லுது, நானும் சொல்கிறேன். அப்போ இதை வெளிப்படையாக நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்முடைய பெருமாள் தான். நீங்கள் இந்த 12 மாதங்களில், தமிழ் மாதங்களில் எந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். முடிஞ்சளவு பெருமாளுடைய, அதாவது கோயிலுக்கு போக முடியாமல் கொஞ்சம் வயதான சூழ்நிலை இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில எந்திரிச்சோடனே பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், பெருமாளுடைய பாடல்களை மனசார பாடுங்க. இதை தாண்டி கோயிலுக்கு போக முடியும், உங்களுடைய உடம்புலையும் சரி உங்களுடைய மனசுலையும் சரி தைரியமும் தன்னம்பிக்கையும் வலிமையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு ரெகுலராக போங்க. நீங்கள் அப்படி மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போகும். மிகப்பெரிய நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க. பெருமாளுடைய ஒரு வைப்ரேஷன் என்பது இந்த மாதம் இந்த பூலோகத்தை சுற்றி அதிகமாக ஏற்படும். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்ம அதை வாங்கி கொள்ள தயாராக இருக்குமான்னு தான் பார்க்கணும். அதை வாங்கினா என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய ஆலயங்களில் போய் மனசார போய் நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பாடியிருக்காங்க. கேட்கணும்.
நீங்கள் உங்களுக்குடைய தேவைகளை வந்து பெருமாள்கிட்ட போய் மனசார மனதுருகி நீங்கள் சத்தமாக கேட்பீங்களோ, இல்லை மனசுக்கு, அதாவது என்ன சொன்னால் உள் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை பெருமாள் புரிஞ்சுக்கிடுவான்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாறாத மாற்றங்கள், தீராத பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகளை, எல்லா விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இயக்கி கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் அவர் அவருடைய கடமையை உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். இப்போ வரை நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களே. இந்த பொது பலன்களுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா 20% ஏற்றம், 20% மாற்றம், 20% தாக்கம் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இயக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய லைஃப்பில் சகல ஐஸ்வர்யங்களும் நீங்கள் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ நம்மளுடைய நின்ற நாராயண பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.